இதுவரை சிறப்பாக அமைதி காத்த எனது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய பிஎம்டி உறவுகளே, எனக்கு முன்னால் பேசிய அருமைக்குரிய மாப்பிள்ளை மாவட்ட பொதுச் செயலாளர் மணித்தேவர் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை எல்லாம் இங்கே முன்னெடுத்து வைத்தார். முக்கியமாக இந்த பிஎம்டி இயக்கமானது மக்கள் சேவைக்கு மட்டும், பொதுவாக முக்குலத்தோர் அல்லாத அனைத்து சமுதாய மக்கள் சேவைக்கு மட்டும் ஆனது என்று எடுத்துக்காட்டாக நீங்கள் எங்கே தெரிந்து கொள்ளலாம் என்றால், சின்னமனூர் காவல் நிலையமோ, தேனி மாவட்டத்தில் உள்ள போடியோ, வீரபாண்டியோ, கண்டமனூரோ, நமது தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் எங்களுக்கான நற்சான்றிதழை நீங்கள் காவல் நிலையத்தில் கேட்டால் அங்குள் பணிபுரியும் காவலர்களும் மேலதிகாரிகளும் தெரிவிப்பார்கள். ஏனென்றால் இந்த பிஎம்டிக்காரன் மட்டும்தான் அங்க உள்ள வந்தா எந்த ஒரு தேவையில்லாத கட்ட பஞ்சாயத்தோ இல்ல ஒரு கையூட்ட வாங்காதவங்கிற நற்சான்றிதழை நாங்க காவலாளிகிட்ட வாங்கி வச்சிருக்கோம். அதனால இங்க இருக்கவங்க யாரும் வந்துட்டு எங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கணுமோ அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவதூறு பரப்புறதுனால இந்த இயக்கத்திலிருந்து பின்வாங்கவும் மாட்டோம். இந்த இடத்துல நான் உறுதியா சொல்லிக்கிறேன், மாவட்ட பொறுப்பாளர்களும் நகர பொறுப்பாளர்களும் பிஎம்டில வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்ற இந்த புள்ளூர்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறேன். அதே இடத்துல நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்தோ மல்ல பொதுமக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு கையூட்டு வாங்கணும், ஒரு பணம் வாங்கணும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா நீங்க எடுக்கிற நடவடிக்கை நாங்க ஒத்து வரோம். அப்படி நிரூபிக்காத நபர் வந்து பேசாத, வாய் திறக்காத. நல்லா கேட்டுக்க, பிஎம்டி காரன் நேருக்கு நேரம் பேசவே முடியல, நீ என்ன ஒரு சிறந்த ஆண்மைன்னு நான் கேட்கிறேன். உன்னால நேருக்கு நேரம் பேசவே முடியல, இது ஏன் தேவையில்லாத ஒன்று வதந்திகள். அதனால இந்த வாதத்தை எல்லாம் ஓரம் தள்ளி வச்சு விட்டு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு முடிவுகள்லாம் அந்த இடத்துல எடுக்கிறதுக்காண்டி தான் நகர ஒன்றிய பொறுப்பாளர்களை வர சொல்லியிருக்கேன். செயல்பாட்டுல இருந்தும் செயல்படாதவங்க அதை பத்தி பிரச்சனையே இல்லை. நான் செயல்படவே மாட்டேன் அப்படிங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா உள்ள இருந்து செயல்பாட்டுல இருக்கிற மாதிரியே இருந்துகிட்டு நான் வந்து இந்த இயக்கத்தை வந்து அவதூறு பரப்புகிறதுக்கு இங்க இடம் கிடையாது. அதனால இங்க ஒரு சில பொறுப்புகள்லாம் நகர ஒன்றியங்கள்லாம் மாற்றம் இருக்கு. புதுசா மகளிர் அணியில வந்துட்டு ஒரு நம்ம இயக்கத்தை ஒரு கொள்கையில ஏற்றுக்கிட்டு உள்ள நம்மகிட்ட வந்துட்டு மகளிர் அணியில வந்துட்டு சேர்றதுக்கு ஒரு நம்ம ஒரு சில வேலு நாச்சியார்கள் வம்சாவளியை சேர்ந்த நமது மரக்குல மரத்திகள்லாம் வந்திருக்காங்க. அதனால இந்த இடத்துல அவங்கள நான் கண்டிப்பா நான் வந்து உற்சாகப்படுத்தி வரவேற்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ உள்ள காலகட்டங்கள்ல படிப்பறிவு இல்லாத ஆட்கள் இருந்தா கூட நம்ம ஜாதியை பத்தி பேசினா ஜாதி வரியில வந்து பேசுவாங்க. அந்த காலங்கள்லாம் மலையேறிடுச்சு.
இன்னைக்கு எவ்வளவோ நவீன நாகரிக வசதிகள்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு உட்கார்ந்து மேலை நாடுகள்ல நடக்கிற நிகழ்வுகள் நிகழ்வுகள் கூட இங்க உட்கார்ந்து நம்ம நம்மளோட கைபேசியில பார்க்கலாம். அதனால யார் ஓட முடியாது ஒளிய முடியாதுங்கிற மாதிரி ஒரு காலகட்டங்கள்லாம் போய்க்கிருக்கு. கண்டிப்பா யார் வந்து இந்த இடத்துல வந்து குறைஞ்சவங்களுக்கு கிடையாது, தாழ்ந்தவங்களுக்கு கிடையாது. நான் முன்னே சொன்ன மாதிரி பிஎம்டியில இருக்கவங்க அனைவருமே மேல்நிலையிலிருந்து கீழ்நிலையில இருக்க அடிப்படை தொண்டன் வரைக்கும் எல்லாம் சமங்க. அதனால கண்டிப்பா சொல்லிக்கிறேன், இந்த பிஎம்டி இயக்கத்தை நீங்க எல்லாம் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து வழிநடத்தி போகணும். இந்த நிகழ்ச்சி நிரல்ல இந்த வாய்ப்பளித்த எனக்கு இந்த பிஎம்டி உறவுகளுக்கும் மாப்பிள்ளை மாவட்ட பொதுச்செயலாளர் அவர்கள் மணித்தேவர் அவர்களுக்கும் மாவட்ட மாவட்ட தொழில்நுட்ப செயலாளர் மாப்பிள்ளை அன்புக்குரிய அருண் சோழன் அவர்களுக்கும் மாப்பிள்ளை தொழிற்சங்க பொதுச் செயலாளர் மாரி என்ற அருண் பிரசாத் அவர்களுக்கும் மற்றும் சகோதரர் முரளி அவர்களுக்கும் மற்றும் சகோதரர் சிவா அவர்களுக்கும் மாப்பிள்ளை சிவா அவர்களுக்கும் மற்றும் சகோதரர் கோடீஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய மாணவரின் இளைஞரணி தேனி இளைஞரணி செயலாளர் கோபி கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே நாகராஜ் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் பேர் சொல்ல நிறைய டைம் எடுத்துக்கிறோம். அதனால இங்க வந்திருக்க என சட்ட சம்பந்தப்பட்ட அனைத்து உறவுகளுக்கும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.